ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், இன்றைக்கி நம்ம குடியரசுத் தலைவர் முர்மு அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த முர்மு அப்படின்றவங்க நம்ம நாட்டோடைய பதினஞ்சாவது குடியரசுத் தலைவர். இவங்க பொறுப்பேற்ற வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பொறுப்பேற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழோட இவங்க பதவிக்காலம் முடியுது. இவங்க வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறாங்கன்னா, ரஃபேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விமானப்படை த தளத்திற்கு போயிட்டு அந்த ரஃபேல் அப்படின்ற போர் விமானத்தில் வந்து இன்றைக்கி பறக்க போகிறாங்க. அது எங்கே இருக்குன்னா ஹரியானா. ஹரியானாவில் இருக்கக்கூடிய அம்பாலா பிளேஸில் இருக்கக்கூடிய அந்த தளத்தில் ரஃபேல் விமானத்தில் பறக்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடி போன வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா சுகோய் தேர்ட்டி எம்கேஐ அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானத்தில் வந்து பறந்துருக்காங்க. அது எங்கே இருக்குன்னா அஸ்ஸாம். அஸ்ஸாமில் தேஜ்பூர் அப்படின்ற விமானம். டூ இயர்ஸ் பேக்கில் போனது வந்து அஸ்ஸாமோட தேஜ்பூர். எப்போ அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ ப்ரெசண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் போகிறது வந்து ஹரியானாவில் இருக்கக்கூடிய அம்பாலா. இந்த ரெண்டு பாயிண்ட்டும் தான் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்லன்னு கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹரியானாவில் அம்பாலா, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ thank you for வாட்சிங்.